ஒரு நூல்களை வாசிப்பவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கிற வேறுபாடு, மிக மிக முக்கியமான வேறுபாடு என்னவென்றால், நிறைய பேர் அது சிந்தனையை மேம்படுத்தும் என்று மட்டும்தான் நினைக்கிறார்கள். அப்படி மட்டும் கிடையாது. வாசிப்பவருடைய உடலில் வேதியியல் மாற்றங்களையே நூல்கள் ஏற்படுத்துகின்றன. அதனால்தான் கற்றறிந்த சான்றோர்களுக்கு ஒரு அமைதி இருக்கும். அவர்கள் எந்த விஷயத்தை அணுகினாலும் அதை அமைதியாக, கனிவாக அவர்களால் அணுக முடிகிறது. அதற்கு காரணம் என்னவென்றால், எங்க அம்மா சொல்லுவாங்க, ஏதாவது தெரியல என்று கேட்டா முன்ன பின்ன செத்துருந்தா தானே சுடுகாடு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, இதை நீ செஞ்சிருந்தா தானே உனக்கு தெரியும் அப்படின்னு. அப்ப ஒருவன் ஒரு விஷயத்தை அறிந்து கொள்வதற்கு நேரே அங்க போக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. யாரோ பட்ட பாடுகளை, யாரோ அனுபவித்த வேதனைகளை, யாரோ கற்றுக்கொண்ட பாடங்களை உங்களுக்கு தருகிறார்கள். நீங்கள் அதன் மூலம் பாடம் கற்றுக்கொள்கிறீர்கள். யாருடைய வாழ்வியல் அனுபவங்களோ உங்களுக்கு உதவுகிறது. நீங்கள் தவறு செய்து தலை குப்புற விழுந்து அடிபட்டு ரத்தம் சிந்திதான் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. நிறைய நூல்களை வாசிக்க வாசிக்க உங்களுக்கு ஒரு விஷயத்தை எப்படி அணுக வேண்டும் என்கிற தெளிவும், எதை செய்ய வேண்டும் என்பதை விட எதை செய்யக்கூடாது என்கின்ற ஒரு அறிவும் பட்டறிவும், இன்னொருவருடைய பட்டறிவும் உங்களுக்கு உதவுகிறது. என்னுடைய நண்பன் ஒருவன் சொல்வான், கயல், நீ எப்போதும் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுவதற்கு முன்பு ஹவு என்று யோசிக்காதே, வை என்று யோசி என்று. அவன் எப்போதும் அவனுடைய இளமை காலத்தில் அது ஏதோ ஒரு நூலில் அதை வாசித்தானாம். நாம் எப்போதுமே ஒரு முடிவை எடுக்கும்போது இதை எப்படி செய்யலாம், மருத்துவ படிப்புக்கு செல்ல எடுக்கிறோமா, இதை எப்படி செய்யலாம், இன்றைக்கு இந்த ஒரு விஷயத்தை நாம் முடிவு செய்கிறோமா, கார் வாங்குகிறோமா, இதை எப்படி செய்வது, லோன் எடுக்கிறோமா, எப்படி செய்வது, இந்த எப்படி என்பதை விட்டுவிட்டு ஏன் என்று யோசித்தோமேயானால் பல பிரச்சனைகள் நம்மால் தவிர்க்கப்பட்டுவிடும். ஆரம்பத்திலேயே இது எனக்கு தேவையா, இது ஏன் என்று யோசித்தார். இந்த ஒரு சிறிய விஷயம் அவன் எனக்கு சொன்னது அவன் ஏதோ ஒரு நூலில் வாசித்துத்தான். எத்தனையோ விஷயங்களில் இது எனக்கு உதவுகிறது. ஹவு என்பதை விட்டுவிட்டு ஒய் என்று. 2 நாட்களுக்கு முன்பு என்னை அலுவலகத்திலிருந்து லைப்ரரியிலிருந்து தொடர்பு கொண்டு கேட்டபோது, நான் என்னால் போக முடியுமா, இதற்கு முன்பு ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது, அதை முடித்துவிட்டு என்று என்னுடைய எண்ணம் ஒரு சங்கிலி தொடர் போல சென்ற போது உடனே நான் ஒய் என்று யோசித்தேன். ஏன் நாம் போக வேண்டும், பரவாயில்லை, 10 மாணவர்கள் வந்தால் கூட அந்த 10 மாணவர்களில் ஒருவன் கவனித்தால் கூட அவ்வளவுதான் சதவீதம், அது எனக்கு தெரியும், அந்த ஒன்று கூட இல்லாமல் கூட போகலாம். ஆனால் ஊதுகிற சங்கை ஊது, யார் காதில் விழுகிறதோ விழட்டும் என்று இப்படித்தானே காலங்காலமாக நாம் வகுப்பு எடுத்துக் கொண்டிருக்கிறோம். 26 ஆண்டுகளாக நான் கல்லூரியில் பணியாற்றுகிறேன் என்றால் எல்லா மாணவர்களுமே கவனிப்பார்கள். கவனிப்பது போல் கொஞ்சம் பேர் நடிப்பார்கள். அவன் நடிக்கிறான் என்பதை நான் அவனுக்கு சொல்லிக்கொண்டே இருப்பேன். நல்லா நடிக்கிறேன், எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா அவன் நம்மளை ஏமாத்தி மேம் ஏமாத்திட்டோன்னு அவனுக்கு ஒரு இருமாப்பு இருக்குதுல்ல, அந்த இருமாப்பு அவனுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா I'm a better actress, உன்னை விட நான் நல்லா நடிப்பேன் அப்படின்னு அவனுக்கு தெரியப்படுத்தணும். அப்ப கொஞ்சம் கவனிப்பான், கொஞ்சம் கவனிப்பது போல் நடிப்பான். அப்ப இந்த இன்டராக்டிவ் செஷன் நம்ம பேச பேச மாணவன் வந்து கண்டிப்பா நோட்ஸ் எடுப்பான், நல்லா படிக்க முயற்சி பண்ணுவான். ஆக ஊதுற சங்கம் நம்ம ஊதுவோம் அப்படி என்பதுதான். அதே போல சிறார் கதைகள் இங்கு மிக குறைவு. நீதிமணி ஐயா நிறைய சிறார் கதைகள் எழுதி கொண்டிருக்கிறார். விழியன், வேலூரை சேர்ந்த விழியன் நிறைய சிறார் கதைகள் எழுதுகிறார். அந்த சிறார் கதைகள் எல்லாம் இப்ப போன்ற மாணவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்று நான் நினைப்பேன். ஒய் என்பது இதுதான். ஒரு மாணவனுக்காவது, இங்க இருக்கிற ஒருவருக்காவது நாம் சொல்லுகிற செய்தி சேர்ந்தால் அதுவே போதுமானது. தாராளம் தண்ணி பந்தல்வாங்கள, அது போல இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, எத்தனையோ பிரச்சனைகள் நம்மிடையே இருக்கிறது. ஆனால் நான் பார்ப்பது பிரச்சனையாக நான் நினைப்பது அன்பு இன்மை என்பதைத்தான். சக மனிதன் மீது நமக்கு அன்பே இல்லாமல் போய்கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு செய்தித்தாளில் பார்த்தீர்களே, ஆனால் நான் செய்தித்தாளில் இதை பார்க்கவில்லை, ஃபேஸ்புக்கில் தான் பார்த்தேன். ஒரு 3 குழந்தைகளை கொன்றுவிட்டு ஒரு தகப்பன் சரணடைந்திருக்கிறான். இதெல்லாம் ஏன் நடக்கிறது என்றால் அன்பே இல்லை. ஒரு 3 குழந்தைகளை எல்லாரும் வந்து அவ போனா என்ன, இவன் வந்து அந்த குழந்தைகளை வளர்க்கலாமே, அவள் போனா என்ன, அந்த 3 குழந்தைகளை வளர்க்கலாமே என்று சொல்கிறார்கள். நான் உண்மையிலே இதைத்தான் யோசித்தேன். இப்படி இதை நான் நிச்சயமாக இந்த மேடையில் சொல்ல வேண்டும் என்றும் நினைக்கிறேன். 3 குழந்தைகளை ஒருவன் கொள்கிறான் என்றால் அவனோடு எப்படி ஒரு பெண் குடித்தனம் நடத்த முடியும்? இப்படி ஒரு விஷயத்துக்கு 3 குழந்தைகளை கொள்கிறவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? அவனோடு அந்த பெண் எப்படி கஷ்டப்பட்டு இருப்பாள்? 3 குழந்தைகளை பெற்று அவனோட எப்படி வாழ்ந்திருப்பாள்? இதைத்தான் நான் யோசிக்கிறேன். அவன் தப்பித்து போய்விட்டார், எல்லாம் பண்ணிட்டு வந்து சரண்டர் ஆயிட்டான். இதெல்லாம் வந்து இதை ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அன்பு என்பது அடிப்படை. அந்த அன்பு என்பது மட்டும் மாணவர்களுடைய மனதில் நாம் விதைத்து விட்டால் அவர்கள் எல்லாவற்றையும் சமாளித்து விடுவார்கள். இன்றைய மாணவர்களுக்கு எது தெரியாது? ஆசிரியர்களை விட பல மடங்கு டெக்னோசாவி அவர்கள். அவனுக்கு தெரியாத விஷயமே அவன் என்று சொல்வது நான் இருப்பாளரையும் தான். மாணவர் என்றால் அது மாணவியரையும் சேர்த்துத்தான். அவர்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. எந்த விஷயமாக இருந்தாலும் நமக்கு 4 அடி முன்னால் மாணவர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு தெரியும். அப்படி எல்லாம் தெரிந்த மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டும் என்றால் நாம் வெறும் நாலேஜ் என்ற அடிப்படையில் கற்பித்தால் நிச்சயமாக போதாது. நாம் அவர்களுக்கு விழுமியங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த வேலூரில் ஒரு எங்கேயோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு இத்தனை நான் மொழிபெயர்ப்பு நா மகாலிங்கம், பொள்ளாச்சி நா மகாலிங்கம் மொழிபெயர்ப்பு மையம் நடத்திய நிறைய நூல்கள் பங்கு பெற்ற போட்டியில் எனக்கு இரண்டாவது பரிசாக ரூபாய் 50,000 காசோலையை 2 வாரங்களுக்கு முன்பு தந்தார்கள். இதை நான் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இங்கிருக்கிற தோட்டப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகராட்சி பள்ளியில் தான் நான் படித்தேன். கூரை ஒழுகினால் எங்களுக்கு விடுமுறை விட்டு விடுவார்கள். அதாவது கூரை சரியாக இருக்காது, மழை பெய்தால் ஒழுகும், வீட்டுக்கு அனுப்பிவிடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு பள்ளியில் தான் நான் படித்தேன் 10ஆம் வகுப்பு வரை. ஆனால் இன்றைக்கு நான் ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கிறேன், தமிழிலிருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்க்கிறேன், இந்தியிலிருந்து தமிழுக்கு, இப்படி 3 மொழிகளில் நான் மொழிபெயர்க்கிறேன் என்றால் உண்மையாகவே சொல்கிறேன், நான் நிறைய நாட்களை இங்கிருக்கிற வேலூர் மைய நூலகத்தில் ஒரு காலத்தில் நான் குடிமை பணிக்கு IAS ஆக வேண்டும் என்று நினைத்து தினந்தோறும் அங்கு சென்று படிப்பதுண்டு. அப்படி நான் படிக்க படிக்க நான் என்ன தெரிந்து கொண்டேன் என்றால், நமக்கு எவ்வளவு தெரியவில்லை என்பதை நான் தெரிந்து கொண்டேன். நூல்கள் உங்களுக்கு முதலில் கற்பிப்பது உங்களுக்கு எவ்வளவு தெரியவில்லை என்பதுதான். அந்த எவ்வளவு தெரியவில்லை என்பது உங்களுக்கு தெரிந்தாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பணிவு வந்துவிடும். நான் தான் என்ற ஒரு அகங்காரம் இருக்கிறது இல்லையா, அது குறைந்துவிடும். என்னுடைய மனம் கவர்ந்த கவிஞர் தேவதேவன் சொல்லுவார், நான் என்பதே ஒரு ஆணவமான சொல். அதை நான் மாத்தி சொல்றேன், ஒரே ஒரு சொல் தான் சொல்லியிருப்பார். நான் என்பதே ஆணவம், அதில் நான் இன்னார் என்பது எவ்வளவு பெரிய ஆணவம் என்று சொல்வார். நான் சொல்றதே ஆணவம். அதை நான் இன்னாரு, நான் இப்படி, நான் அப்படி என்றெல்லாம் நாம் சொல்லிக் கொடுக்கிறோம் இல்லையா? நான் பெரிய ஆபீசரு, நான் இன்னாரு, நான் அப்படி ஆகும் இப்படி ஆகும், இந்த ஜாதி அந்த ஜாதி, இதெல்லாம் ஏன் சொல்றோம்? நான் என்பதே ஆணவம் என்று சொல்கிற தேவதேவனை அடியொற்றி வருகிறவள் நான். நான் என்ன சொல்ல வந்தேன் என்றால், இந்த மொழிபெயர்ப்பு பக்கம் நான் வந்ததற்கு உண்மையிலேயே அந்த நூலகத்தில் நான் வாசித்த அத்தனை நூல்களும், அதாவது பெரிய பெரிய தலைவர்களை பார்த்தீர்களேயானால், அண்ணா முதல் கொண்டு அம்பேத்கர் முதல் கொண்டு அண்ணா முதல் கொண்டு எல்லோருமே அவரவர்களுடைய ஊரில் இருந்த நூலகங்களில் அந்த நூல்களை வாசித்தவர்கள் தான். அதன் மூலம் கிடைக்கக்கூடிய அனுபவம் இருக்கிறதே, அது நமக்கு வேறு யாராலும் தர முடியாது. அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த தோட்டப்பாளையம் நகரப்பள்ளி முனிசிபல் ஸ்கூல்ல தான் நான் படித்தேன். அதற்கு பிறகு என்னுடைய மொழி அறிவை நான் வளர்த்து கொண்டதுக்கு காரணம் ஆசிரியர்கள் தான். இன்றைக்கும் எங்கோ உட்கார்ந்திருக்கிற மாணவர்களோடு உட்கார்ந்திருக்கிறார்கள் இல்லையா அந்த ஆசிரியர்கள், அவர்களை நான் வணங்குகிறேன். என்னுடைய வேற எந்த இப்போது மாணவர்கள் புரியாமல் தான் கைத்தட்டுவார்கள், ஆனால் பின்னாட்களில் அவர்களுக்கு தெரிய வரும். எத்தனையோ மாணவர்கள் மேம் நீங்க சொன்னப்ப எங்களுக்கு புரியல மேம்னு அடிக்கடி வந்து எங்களை கல்லூரியில் வந்து பார்ப்பார்கள். இப்போது அவர்கள் பல இடங்களில் அப்படி பிழிந்து கொண்டிருப்பார்கள் அவர்களை வேலையில். அப்பதான் அவங்களுக்கு ஆஹா அப்பவே சொன்னாங்களே வருவாங்க. அப்படி வர்ற மாணவர்கள் எல்லாம் நான் ஒரு 5 நிமிஷம் கிளாஸ்ல வந்து பேசுவேன், இந்த பசங்களுக்கு தெரியட்டுமா என்று பேச வைப்பேன். பெரியவர்களுக்கே அப்படி என்றால் குட்டி சிறார்களை சொல்லவே தேவையில்லை. எனக்கு கற்பித்த ஆசிரியர்கள் மீது அவ்வளவு எல்லாம் விமென்ஸ் காலேஜ்ல விமென்ஸ் ஸ்கூல்ல தான் நான் படித்தேன். எனக்கு ஆசிரியர்கள், சில ஆசிரியர்கள் மீது அவ்வளோ காதலா இருக்கும். ஏன்னா அவங்க பாடம் நடத்துறது அப்படி இருக்கும், அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும், அவங்க கிட்ட பேசணும். அப்ப அவங்க கிட்ட பேசணும்னா ஆங்கிலம் தெரிய வேண்டும். இப்படித்தான் நான் ஆங்கிலம் கற்றுக்கொண்டேன். என்னோட ஆங்கில ஆசிரியை மிஸ் விவியானா, இன்றைக்கும் அவர்களை வணங்குகிறேன். ஆரண்யம் என்னுடைய ஒரு நூல் வெளியீட்டு விழாக்கு இதை விட எனக்கு மிகப்பெரிய விருது வாழ்க்கையில எதுவுமே இல்லை. அன்னைக்கே முடிஞ்சிச்சு என் வாழ்க்கை, இது எல்லாமே போனஸ் தான். அவங்க ஸ்டேஜ்ல அவங்க வந்து ஒரு ஆங்கிலோ இந்தியன், தமிழ் ஓரளவுக்கு அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு தமிழே தெரியாதுன்னு அவங்க நான் நினைச்சிட்டு இருந்தேன் ரொம்ப வருஷம். அவங்க எனக்கு கிளாஸ் எடுத்தப்ப அப்படி அவங்க தமிழ்லயே பேச மாட்டாங்க, ஆங்கிலம் மட்டும்தான் பேசுவாங்க. அப்ப அந்த மேம் கிட்ட போய் பேசணும்னா அவங்க பின்னாடியே போறது. அவங்க கிட்ட போய் பேசணும்னா இங்கிலீஷ் தெரியணும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. ஏன்னா இங்க 10th படிச்சுட்டு போய் இங்கிலீஷும் ஒண்ணுதான் தமிழும் ஒண்ணுதான் எங்க ஸ்கூல்லலாம். அப்படி நான் அக்ஸிலியம் ஸ்கூலுக்கு போனப்ப அவங்க தான் எனக்கு இங்கிலீஷ் எடுத்தாங்க. அந்த மேம் கிட்ட பேசணுன்றதுக்காக நான் இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டேன். அப்ப அந்த மேம் வந்து எங்க காலேஜ்ல முத்துரங்க அரசினர் கலைக்கல்லூரியில ஆரண்யம்னுடைய நூல் வெளியீட்டு விழா ஒரு அறிமுக கூட்டம் நான் நடத்தினேன். அப்ப அரசியல்வாதிக்கு தான் வந்து பேனர் வைக்கணுமா, பட்டிமன்ற பேச்சாளருக்கு தான் பேனர் வைக்கணுமா என்று என்னுடைய ஆசிரியருக்கு மனமாற வேலூரின் முக்கியமான 4 இடங்களில் பெரிய பேனர் வைத்தேன். ஒரு பக்கம் விஐடி வேந்தர் இருப்பார், விஐடி வேந்தரை விட ஒரு அடி மேல எங்க மேம் இருப்பாங்க. அவர்கிட்ட அதை சொல்லி தான் நான் சொன்னேன், இங்க பாருங்க எங்க மேம் மேல இருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு. அவரும் பெருந்தன்மையாக சிரித்தார். அவரும் வந்திருந்தார் விழாவுக்கு. அந்த மேடையிலே எல்லாரும் பேசினார்கள். எங்க மேம் வந்து அந்த புக்கை படிச்சுட்டு, அவங்க தமிழ் பேசக்கூடியவர்கள், எனக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும், புக்கை படிச்சுட்டு அதை வந்து அதெல்லாம் பத்தி பேசினாங்க. அந்த வீடியோலாம் இன்னுமே என்கிட்ட இருக்கு. இதெல்லாம் முடிஞ்சிட்டு எங்க மேம் என்ன சொன்னாங்க, நன்றியுரை வந்துட்டாங்க ஸ்டேஜ்ல. ஒரு மேம் நன்றியுரை சொல்ல போறாங்க. அந்த நேரத்துக்கு திடீர்னு மேம் வராங்க எழுந்து, திவ்யானா மிஸ் வந்து எல்லாரும் வந்து சால்வை போத்துனீங்க, பூங்கொத்து கொடுத்தீங்க, என்னென்னமோ பரிசு கொடுத்தீங்க, என்னுடைய மாணவிக்கு நான் எதுவுமே தரலேன்னு சொல்லிட்டு உண்மையா சத்தியமா இது நடந்தது. அவங்க கையில போட்டிருந்த தங்க மோதிரத்தை கழட்டி என் கையில போட்டாங்க. அவ்வளவுதான். ஆஹா. அதுக்கப்புறம் 2-3 நாள் கழிச்சு திரும்ப ஃபோன் பண்ணி, நான் போட்டது வந்து பழைய மோதிரம், நான் யூஸ் பண்ணியிருந்த மோதிரம், உனக்கு நான் இன்னொரு புது மோதிரம் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு மோதிரத்தை கொடுத்தாங்க. நான் என்ன பண்ணேன், அந்த பழைய மோதிரத்தையும் கொடுக்காம அப்படியே அதையும் வீட்டில் வச்சுக்கிட்டேன் நைஸா. அப்புறமா 2-3 நாள் கழிச்சு எனக்கு மனசாட்சி உறுத்துச்சு, மேம் 2 மோதிரம் கொடுக்குது ஏன் அவங்களுக்கு தங்கம் வைக்கிற வேலையிலன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி அந்த பழைய மோதிரத்தை கொண்டு போய் கொடுத்தா அது பரவாயில்ல வச்சுக்கோ வச்சுக்கோன்னு சொன்னாங்க. இப்படி ஒரு ஆசிரியைக்கும் மாணவிக்குமான உறவு இருக்கிறது பார்த்தீங்களா?
அது வேற யாருக்குமே இருக்காது. அப்படி இருக்கிற ஆசிரியர்கள் தான் மாணவர்களுக்கு நூல்களையும் அறிமுகம் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். வகுப்பின் இடையே இன்னைக்கு டான்ஸ்கி சிலபஸ் ஹெவியா இருக்கு. அதே போல ஸ்கூல்லயும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். உமிஸ் அது இதுன்னு ஏகப்பட்ட டேட்டா என்ட்ரி தான் நம்முடைய வேலையே என்று, ஏன்னா வேறு வழி இல்லை. இன்றைக்கு தகவல் யுகத்தில் அப்படிதான் இருந்தாக வேண்டும். இதற்கு இடையே ஆசிரியர்களுக்கு இருக்கக்கூடிய கூடுதல் பொறுப்பாக மாணவர்களுக்கு அன்பை, பொறுப்பை, விழுமியங்களை கற்பிக்க வேண்டும் என்றால் நாம் படித்த நல்ல நூல்களில் இருந்து ஏதாவது இரண்டு நூல்களில் இருந்து அவர்களுக்கு அடிக்கடி விஷயங்களை சொல்லிக் கொடுக்கலாம். அல்லது மாணவர்களுக்கு ஊக்கப்படுத்துவதற்காக நல்ல நல்ல நூல்களை பரிசளிக்கலாம். இப்படியாகத்தான் இன்றைக்கு மாணவர்கள் வழி தவறி போகாமல், ஏதோ ஒரு மாயையின் பின்னால் சுற்றி உயிரை மாய்த்து கொள்ளாமல் நல்ல வழியில் அவர்கள் நடை போட வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி ஆசிரியர்களும் இந்த கடமையை சிறிது மேற்கொள்ள வேண்டும். எனக்கு வாய்ப்பளித்த நூலகத்துறைக்கும் தமிழக அரசின் இந்த நிகழ்வுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.